ஆஸ்ட்ரோவ தமிழ் நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க பிரீத்தி சுரேஷ். ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு ஒரு பிரபலமான ஜோதிடரோட வந்திருக்கேங்க. எஸ், இந்திய ஜோதிடம், மேற்கத்திய ஜோதிடம், கேபி ஜோதிடர், ஜோதிட ஆராய்ச்சியாளர்னு சொல்லிட்டே போகலாம். எஸ், நம்ம நிகழ்ச்சிக்கு வந்து திரு அபிராமி சேகர் அவர்கள் வந்திருக்காங்க. அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்,
நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
ஸோ நிறைய கேள்விகள் இருக்கு. மக்கள் சார்பாகவும் அவங்களோட பிரதிநிதியாக உங்ககிட்ட நான் நிறைய கேள்வி கேட்க போறேன். அதில் வந்து இப்போ வந்து குரு வக்ரம் எல்லாரும் வந்து பரவலாக கேள்விப்பட்டுட்டே இருக்கோம்.
கேளுங்க. ம் ஆ
சனி வக்ரம்னா எங்களுக்கு தெரியும், குரு வக்ரம்னா என்ன சார்?
சரி. அதாவது எல்லா கிரகங்களும் வக்கரமாகிறது இல்லை. இங்கே முக்கியமான கிரகங்கள் இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சனி பகவானுடைய வக்கரம், குரு பகவானுடைய வக்கரம், செவ்வாய் புதன், இது மாதிரி கிரகங்கள் தான் வக்கரமாகறாங்க. வக்கரம் அப்படின்னாலே பின்னோக்கி செல்லுதல்னு அர்த்தம். ஸோ ரிவர்ஸில் நம்ம வர்றோம்ல, பின்ன ஸ்டெப் வைக்கிறோம்ல, அதுக்கு பேர் தான் வக்கரம்னு பேர். அது மாதிரி தான் குரு இந்த வருஷம் அவர் ரிஷபராசியில் இப்போ கோச்சாரத்தில் இருக்கார். ரிஷபராசியிலேருந்து தன்னுடைய வீட்டிலேயே அவர் வக்கரமாகிறார். நவகிரகங்களே சுபகிரகம் குரு பகவான். அவர் தன்னுடைய ராசியில் இப்போ வக்கரமாகிறார். வக்கரம் அப்படின்னாலே அது நீங்கள் இப்போ சொன்ன மாதிரி தான் பேக் அல்லது பிரேக்குன்னு அர்த்தம். ஸோ லைஃப்பில் வந்து நமக்கு வேகமாக போயிட்டுருக்குறோம், நம்ம அவ்வளோ பின்னோக்கி வரும்போது நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, ப்ராப்ளம் இருக்குது, ஃபேஸிங் இருக்குது. அது சுபகிரகமாக இருக்கட்டும், பாவகிரகமாக இருக்கட்டும். ஆனாலும் கூட அந்தந்த அவங்கவுங்களுடைய பிறந்த ஜாதகத்தை பொறுத்து இந்த பலன்கள் கூடும் அல்லது குறையும்.
ஸோ நம்ம ஓவராலாக டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் பேசினாலுமே எல்லாருக்கும் ஒரு ஒரு ராசிக்கு எப்படி இருக்கும், ஏன்னா வந்து தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னு சொன்னீங்க. ஆனால் தனிப்பட்ட ராசிக்கு எப்படி இருக்கும்னு தெரிஞ்சாவது அட்லீஸ்ட் நம்ம ராசிக்கு சொல்லியிருக்காருன்னு சந்தோஷம் அடைவாங்கல்ல.
ம்
ஸோ தனித்தனியாக போயிடலான் இருக்கோம். ஸோ இந்த குரு வக்ரம் ரிஷப ராசிக்கு எப்படி இருக்க போகுது?
இங்கே ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு அங்கே தான் குரு இருக்கார், வக்ரகதியில் இருக்கார். ஒரு பக்கம் தெய்வ அனுகூலம் இருக்குது. ஸோ குரு இந்த வக்கரமான காலங்களில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் அவங்க போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ரொம்ப நாளாக அவங்க குடும்பத்தில் கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, ட்ரீட்மெண்ட் எடுத்தும் சக்ஸஸ்ஃபுல் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையுமே இருக்குது. குடும்பத்தில் சுபகாரியங்களும் நல்ல விதமாக நடக்கும். குடும்பத்தில் ஒரு புது வரவு, ஏதாவது ஒரு வரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த காலங்களில் இருக்குது. ஸோ ரிஷப ராசியில் இருந்த பொறுத்த வரைக்கும் இவங்க தான் கரியரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வர வேண்டிய காலம் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த காலங்களில் இருக்கிறதுனால ரிஷபராசியில் பிறந்தவங்க எல்லாம் ஜாபில் கவனமாக இருங்க. ஸோ ஒர்க்கில் ப்ரெஷர் இருக்குது, டென்ஷன் இருக்குது, வேறு கம்பெனி மாறலாம், வேறு கம்பெனி பேப்பர் போடலாம் அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும் வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடுங்க. இல்லைன்னா கிடைக்கிற வேலையை சாட்டிஸ்ஃபைடாக பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, ரிஷபராசியில் பிறந்த உங்களை உங்களுக்கு இந்த காலங்களுடைய பர்சனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாரெல்லாம் வந்து விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்காங்களோ ஓரளவுக்கு நல்லா இருக்கும். மெயினாக ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களோட உற்பத்திக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்கும். இதெல்லாமே இந்த காலத்தில் இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லை, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்து இருக்குது. வருமானங்களும் ஓரளவுக்கு ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். யாரெல்லாம் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க, ட்ரேடிங் பண்ணுறாங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணணும். விட்டதை பிடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வேண்டாம். அது நார்மலாக தான் இந்த காலங்களில் இருக்குது. ஸோ இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டுருக்கு, மேரேஜே நான் வேண்டான் இருந்தேன்னு யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் உண்டு. பெரிய லெவலில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறவங்க, ஒரு இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறவங்களுக்கு அதற்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கும் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆக ரிஷபராசியில் பொறுத்த வரைக்கும் இந்த வக்கரமான காலங்கள் ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு தான் சொல்லணும். மெயினாக அவங்களுடைய ஜாபை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருக்கணும். ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு இந்த காலகட்டங்கள் பரவாயில்லைன்னு தான் சொல்லணும்.